கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இன்றைய வேத வசனம் நீதிமொழிகள் 21:31. குதிரை யுத்த நாளுக்கு ஆயத்தமாக்கப்படும், ஜெயமோ கர்த்தரால் வரும். 1 கொரிந்தியர் 15:57 வாசிக்கிறோம். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினாலே நமக்கு ஜெயம் கொடுக்கிற தேவனுக்கு ஸ்தோத்திரம் என்று பவுல் சொல்லுகிறார். இயேசு கிறிஸ்து நமக்கு ஜெயத்தை கொடுக்கிறவராக இருக்கிறார். 1 யோவான் 5:4 வாசிக்கிறோம். நம்முடைய விசுவாசமே உலகத்தை ஜெயிக்கும். தேவனால் பிறந்திருக்கிற நாம் உலகத்தை ஜெயிப்போம். இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் நமக்கு ஜெயத்தை தரும். அவருடைய வசனம் நமக்கு ஜெயத்தை தரும். அவருடைய நாமம் நமக்கு ஜெயத்தை தரும். வெளிப்படுத்தின விசேஷம் 12:11 வாசிக்கிறோம். ஆட்டுக்குட்டியின் இரத்தத்தினாலும் தங்கள் சாட்சியின் வசனத்தினாலும் அவனை ஜெயித்தார்கள் என்று. இயேசு கிறிஸ்து உலகத்தை, பாவத்தை, பிசாசை ஜெயித்தார். இயேசு கிறிஸ்து வசனத்தை பேசி பிசாசை ஜெயித்தார். எபேசியர் 6:16 வாசிக்கிறோம். வேத வசனம் ஆவியின் பட்டயமாகும். எந்த பகுதியிலே நமக்கு ஜெயம் இல்லையோ அந்த பகுதியிலே நமக்கு ஜெயத்தை அவர் கொடுக்கிறவராக இருக்கிறார். உபத்திரம், வியாகுலம், துன்பம் போன்ற சூழ்நிலைகளில் நாம் நம்மில் அன்பு கூறுகிறாலே முற்றும் ஜெயங்களாய் இருக்கிறோம். சங்கீதம் 75:6 வாசிக்கிறோம். கிழக்கிலும் மேற்கிலும் வனாந்தர திசையிலும் இருந்து ஜெயம் வராது என்று. ஆம் பிரியமானவர்களே, நமக்கு ஜெயம் கர்த்தரால் மாத்திரமே வரும். 1 சாமுவேல் 15:29 வாசிக்கிறோம். இஸ்ரவேலின் ஜெயபலமானவர் பொய் சொல்லுகிறதும் இல்லை. உங்கள் வியாபாரத்தில், வேலையில், ஊழியத்தில் தோல்வி அடையாதபடி கர்த்தர் ஜெயத்தை தருகிறவராயிருக்கிறார். நாம் பல தேவைகளின் மத்தியிலே வாழ்ந்து கொண்டிருக்கலாம். நாம் அவைகளை ஜெபத்திலே தேவனிடம் சொல்லும்போது ஜெயம் கர்த்தரிடத்திலிருந்து வரும். சங்கீதம் 20:7-8 வாசிக்கிறோம். சிலர் ரதங்களை குறித்தும் குதிரைகளை குறித்தும் மேன்மை பாராட்டுகிறார்கள். நாங்களோ எங்கள் தேவனாகிய கர்த்தருடைய நாமத்தை குறித்தே மேன்மை பாராட்டுவோம். அவர்கள் முறிந்து விழுந்தார்கள், நாங்களோ எழுந்து நிமிர்ந்து நிற்கிறோம் என்று வேதத்திலே வாசிக்கிறோம். ஆம் பிரியமானவர்களே, குதிரை யுத்த நாளுக்கு ஆயத்தமாக்கப்பட்டாலும் ஜெயமோ கர்த்தரிடத்திலிருந்து வரும். சங்கீதம் 33:17 வாசிக்கிறோம். ரட்சிக்கிறதற்கு குதிரை விருதா, அது தன் மிகுந்த வீரியத்தால் தப்புவியாது என்று. எவ்வளவுதான் குதிரை யுத்த நாளுக்கு ஆயத்தப்பட்டாலும் ஜெயமோ கர்த்தரிடத்திலிருந்து மட்டுமே வரும். தாவீது இயேசுவின் நாமத்தினால் கோலியாத்தை ஜெயித்தான். இயேசுவானவர் தேவனுடைய குமாரன் என்று நாம் விசுவாசிக்கும் போது உலகத்தை ஜெயிப்போம் என்று 1 யோவான் 5:5 வாசிக்கிறோம். தானியேல் 6:23 வாசிக்கிறோம். தானியேல் தன் தேவன் பேரில் விசுவாசித்திருந்தபடியால் அவனில் ஒரு சேதமும் காணப்படவில்லை. தானியேல் 6:28 வாசிக்கிறோம். தானியேலின் காரியம் ஜெயமா இருந்தது. ஆம் பிரியமானவர்களே, நாம் தேவனுடைய பிள்ளைகளாய் இருக்கிறோம்.
கடினமான சூழ்நிலைகளிலே நாம் அவர் மேல் விசுவாசம் வைக்கும்போது அவர் நமக்கு ஜெயத்தை கொடுக்கிறவராயிருக்கிறார். நீதிமொழிகள் 21:31 வாசிக்கிறோம். குதிரை யுத்த நாளுக்கு ஆயத்தமாக்கப்படும், ஜெயமோ கர்த்தரால் வரும். கர்த்தர் தாமே இந்த வார்த்தையை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.